தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஜோதிஸ் வலையொலியில் நம்ம பார்க்க போகிறது தீபாவளி ஸ்பெஷல் வால்நட் பர்ஃபி பார்க்க போகிறோம். இதை செய்கிறது ரொம்ப சுலபம், அதே சமயத்தில் ரொம்ப சுவையாகவும் எள்ளு தூவுனதுனால எள்ளு சுவையோடு ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நீங்கள் புதுமையான ஒரு இந்த பர்ஃபியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாங்க வலையொலிக்குள்ளே போகலாம். இந்த பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல ஒரு ஸ்பூன் அளவு நெய் விடுறேன். வால்நட் எடுத்துக்கோங்க. இந்த வால்நட்டை நல்லா சுத்தம் செஞ்சு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கேன். இந்த கப் அளவில், இந்த கப் போடுங்க, ஒரு கப் போட்டிருக்கு இல்லையா, இந்த கப் அளவுகளில் நான் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இதை இந்த நெய்யில் சேர்த்துப்போம். ரெண்டு நிமிடங்கள் இப்படி எண்ணெயில் வறுத்து எடுத்துப்போம். இப்போ இதை இந்த வால்நட்டை தனியாக சேர்த்துப்போம். இப்போ அந்த வால்நட் நல்லா ஆறட்டும். இப்போ இதே கப் அளவில் நான் கால் கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். அந்த வானல்ல அப்படியே சேர்த்துக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவு பொடிச்ச வெல்லம் அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லத்தில் ஒரு ஸ்பூன் அளவு பொடிச்ச சுக்கு சேர்க்குறேன். இப்போ நல்லா ஆறி இருக்கு. அந்த வால்நட்டில் கூட நான் நாலு ஏலக்காவும் சேர்க்குறேன். இதை பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைங்க. ஏற்கனவே நம்ம நெய்யில் வறுத்துருக்கோம். வேணான்னா அதையும் நீங்கள் தவிர்த்துடலாம். நெய்யில இல்லை நீங்கள் ட்ரை கூட ஃப்ரை பண்ணிக்கலாம், ட்ரையாக கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இப்படி கோர்ஸாக கொஞ்சம் கொஞ்சம் வால்நட் இருக்க மாதிரி இதை பொடிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை ரொம்ப நீங்கள் ஃபைன் பவுடர் பண்ண பண்ண அதுலேருந்து ஆயில், அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் வெளியாகும். நமக்கு அது தேவையில்லை. ஏன்னா அந்த வால்நட் எண்ணெய்ங்கிறது தனி வாசனையோடு இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் இதை பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. அதில் இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதில் கலந்துக்கோங்க. வெள்ளை எள்ளு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை நல்லா வெடிக்கிற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த பர்ஃபி மேலே நம்ம தூவினா அழகாக இருக்கும். இதுக்கு அதிகமான நெய் தேவைப்படாது. கொஞ்சம் நிதானமான தீயிலே இது செய்யுங்க. நம்ம ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இதை வறுத்திருக்கோம். அந்த ஒரு ஸ்பூன் நெய்யும் நம்ம தவிர்க்கலாம். வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ட்ரையாக ஃப்ரை பண்ணி கூட நீங்கள் அப்படியே அரைக்கலாம். ஏன்னா இது அதிகமான நெய் தேவைப்படாது.
இந்த மாதிரி தட்டு எடுத்து உங்கள் வீட்டில் என்ன அளவில் நீங்கள் போடுறீங்களோ என்ன மாதிரி தட்டோ நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் நெய் தடவி நீங்கள் தயாராக வச்சுருங்க. இப்போ இந்த நேரத்தில் நான் நல்லா வறுத்து கொர கொரப்பாக அரைச்ச வேர்க்கடலை பவுடர் ஒன்றரை ஸ்பூன் சேர்க்குறேன். இதுவும் தவிர்த்துடலாம், வேண்டாம்னு நினைக்கிறவங்க இதை தவிர்த்துருங்க. வால்நட் வேர்க்கடலை இந்த சுவை ரொம்பவே நல்லா இருக்கும். வேர்க்கடலை வேணாம்னு நினைக்கிறவங்க முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இந்த பதமெல்லாம் தெரியல, இதை எப்படி செய்யணும், இந்த பர்ஃபியெல்லாம் எப்படி செய்யணும், இதெல்லாம் கவலையே பட வேண்டாம். நீங்கள் எப்படி செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். இதில் நிறைய அந்த வெல்லம் பாகு அப்படியே இருக்குது. இதை நல்லா சுருண்டு வரணும். அது வரைக்கும் நம்ம கலரி விட்டுட்டே இருக்கணும். பாருங்க, பாதி அளவு அந்த வெல்லம் இறுகி போயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிடங்கள் கலருனா அந்த வெல்லம் இறுகி நல்ல ஒரு பர்ஃபி தன்மை வந்துடும். இப்போயே அந்த வானலில் ஒட்டாமல் வருது. பாருங்க, நான் திருப்புறேன். கொஞ்சம் நாழி, இன்னும் ஒரு ரெண்டு நிமிடங்கள் இருந்தால் போதும். இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு நெய் விடுறேன். இந்த பர்ஃபி தயாராகிடுச்சு. அடுப்பு அணைச்சிடுங்க. இந்த அடுப்பு சூட்லேயே ஒரு ரெண்டு நிமிடங்கள் இப்படி கலரி விடுங்க. இந்த பர்ஃபியை கொட்டிடலாம். நெய் தடவிய கரண்டி எடுத்துக்கோங்க. இதுதான் ஒட்டாமல் வரும், அதுக்காக தான் இந்த நெய் தடவின கரண்டி. நெய்யெல்லாம் வெளியாயிடும் இல்லையா? அந்த எல்லையும் போட்டுடலாம். இப்போ இந்த எள்ளை இது மேலேயே தூவிடுங்க. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், ரொம்ப ருசியாக இருக்கும். கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம துண்டுகள் போட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு பிடிச்ச வடிவங்களில் துண்டுகள் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா தொடருங்க. இந்த காணொலியை பார்த்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.